பங்கு வரக்கூடிய சத்திய ஹரிச்சந்திர நாடகம் விமர்சனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இந்த நாடகத்திலே நடிக்கக்கூடிய அணியசாமி நடிப்பு சக்கரவர்த்திகள் ஏற்கனவே நீங்கள் எல்லாம் தெரிந்த மருந்து இருந்தாலும் சொல்ல வேண்டியது அடியனுடைய கடமை என்பதனாலே நடிப்பிச வேந்தன், நடிப்பிச மன்னன், எட்டுத்துக்கு மட்டும் கூட்டி வரக்கூடிய சங்கீத சாம்ரான், சப்தசுர நாணி என்றெல்லாம் அழைக்கக்கூடிய மதிப்பறியக்கூடிய அன்பு மாமா எங்களது மதுரையைச் சேர்ந்த எம் கே எம் சமய கருப்பு அவர்கள் ஹரிச்சந்திரனாக தோன்றுவதாக பெற காத்துக் கொண்டிருக்கிறார்.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
எடுபட்ட வலையில் வள்ளிரும நாடகம் இல்லடா, ஹரிச்சந்திர நாடகம்.
ஏன்டா இருக்காண்டா
நீ வள்ளிரும நாடகத்துல முருகை வெளியில வரையில பாடுற பாட்டு இந்த சம்பவம் அந்த பாட்டை போய் வரு ஹரிச்சந்திர நாடகத்தை வணக்கம்.
மாப்பிள்ள? நான் பாடுறேன்னா காரணம்லாம் பாட மாட்டேன்.
என்ன காரணம்?
இப்ப ஹரிச்சந்திரன் மயானம் எங்க போறாரு?
மயநாடு காசிக்கு போறாரு.
காசியில யார் தெய்வம்?
காசியில சிவபெருமான் தான் தெய்வம்.
என் அப்பா வணங்கையில மயனம் வணங்குறதுக்கு என்ன வலிக்குது?
இப்படி கிறிஸ்தவனை கொடுத்து கட்டமா ஆக அடுத்தபடியாக இன்னிசை கோகுலவாணி பன்னிசை பாட்டும் பைந்தமிழ் செல்வி குயிலினும் குரலுடைய எங்களது நாடக உலகத்திலேயே எத்தனையோ ராஜ நடிகைகள் இருந்தாலும் அதில் சிறப்பான சோக நடிப்புக்கென்று பிறந்த சோக நடிப்பரசி என்று பட்டத்தை பெற்ற மதுரையைச் சேர்ந்த அன்பு சகோதரி எம் மேகலா அவர்கள் சந்திரமதியாக தோன்றுவதாக பெற காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமாம் சோ.
இது ஹரிச்சந்திர நாடகம், வள்ளி திருமணம் கிடையாது.
ஏய், அவங்க ரெண்டு பேருமே வள்ளியர் நாடகத்துக்கு போவாங்கடா.
ஐயா அவங்க எல்லா நாடகமும் நடிக்கக்கூடியவங்க தான்.
சரி,
வள்ளி திருமண நாடகம் நடிப்பாங்க, சத்திய பஞ்சாகத்திரி, பவளக்கொடி, எல்லா நாடகம் நடிக்கக்கூடிய எல்லா நாடகம் தெரிஞ்ச பாரம்பரிய கலை குடும்பத்துல பிறந்தவங்க தான்.
இப்ப நான் சொன்னது தப்புன்னு சொல்றியா?
இன்னைக்கு இன்னைக்கு நடக்கிற நாடகம், இன்னைக்கு அவங்க நடிக்க வந்திருக்கிற நாடகம் ஹரிச்சந்திர நாடகம்.
நான் வேணா நான் வேணா நிரூபிச்சு காமிக்கிறேன்.
என்ன
அவங்க குருவியை வரட்ட எங்க போறாங்க?
குருவியர்த்த காட்டுக்கு போவாங்க, இவங்களும் காட்டுக்கிட்டே போறாங்க.
இவங்க பிள்ளைய தேடி எங்க போறாங்க? ஓகே,
ரெண்டு சேர்ந்தா பாத்தினூர்ல சாப்பிட்டாலும் ஒண்ணுதே, மானாமதுரையில சாப்பிட்டாலும் ஒண்ணுதே, எப்படியோ வயிறு நிறைஞ்சா சேர்த்தேன்.
சாப்பிட்டா சரிதான்டா.
அதுக்கு அடுத்தபடியாக எட்டு திக்கு வெற்றி பரிசு கொட்டி தென்னக புகழ் பெற்று சென்றடமெல்லாம் சீரும் சிறப்புமாய் இவருக்கு நிகர் எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலே பெயர் புகழ் பெற்று வரக்கூடிய மதிப்புக்குரிய அன்பப்பா நமது ஊருக்கு அருகாமையில உள்ள தீர்த்தாம்பேட்டையைச் சேர்ந்த ஆர் பி பாண்டியன் அவர்கள் சத்தியகிரியாக தோன்றுவதாக காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆயக்கடுத்தபடியாக பல்வேறு பாட்டுகளை பாடி பல பல பேச்சுக்களை பேசி விடியும் வரையிலேயே உங்களை எல்லாம் சிந்திக்க வைத்து அவருடைய நடிப்பு திறமையிலேயே தன்னை எல்லாம் வசப்படுத்தக்கூடிய மதிப்புக்குரிய அன்பப்பா எங்களது ஆலடிப்பட்டியை சேர்ந்த கலை சுடர்மணி, இசை சொருகமணி என்றெல்லாம் பல்வேறு பட்டத்தை பெற்ற கே குருநாதன் அவர்கள் விஸ்வாமித்திரர் காலகண்டர் வீரமாக தொண்டு காத்து கொண்டிருக்கிறார்.
நாராயணா எனும் பாராயணம் நலம் காத்த அருளில் தேவாமிர்தம் தேவாமிர்தம் நாராயணா.
நாடகத்துக்கு நாடகத்துக்கு இருந்ததே அவன்.
நாடகத்தை கருத்ததே ஒரு ஆள் தான்.
ஏண்டா என்னடா
பள்ளி திருமண நாடகத்துல நாரதர் வெளியில வரையில பாட்ட மாட்டேங்க படக்கட்டமா.
நேற்று போன நாடகத்தை இன்னும் பாடிக்கிட்டு இருக்கேன்டா.
தம்பி, நீ யார் பேரை சொன்ன?
ஐயா நான் சொல்ற முனிவருடைய பேரை சொல்றேன்.
எந்த முனிவர்?
விஸ்வாமித்திரர்.
நான் யார் பாட்டை படிச்சேன்?
யார் நீங்க? யாரு நீங்க? ஒரு நாரத மகரிஷி உள்ள பாடுறீங்க.
அவரும் முனிவர், இவரும் முனிவர். மாப்பிள்ள இப்ப கடைக்கு போறான், ஒரு எக்ஸ்பிரஸ் இல்லைன்னா டைரக்ட் வாங்கி சாப்பிட்டு வர்றது இல்லையா?
ஆ சரி, ஒரு டேலண்ட் இல்லைன்னா ஒரு ஓரியன் வாங்குறது இல்லையா?
இல்லைன்னா பிளாக் பேர் வாங்குவோம்.
அதுவும் இல்லைன்னா ஒரு ஓல்டு செப்பு வாங்குவோம்.
அனுப்பி
ஒரு இந்த ஆடுமடிய கலையரசு பின்பாட்டு திலகம் சென்றிடமெல்லாம் சரண வரிசையோடு குரலை சேர்த்து தனது பத்து விரல் வளத்தினாலும் ஈர்ப்பு தன்மையான குரல் வளத்தினாலும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம்பெற்று வரக்கூடிய மதிப்பரியாக்குரிய அன்பு வாத்தியார் இங்க உட்கார்ந்து பெட்டி வாசிக்கக்கூடியவர். அரசாங்கத்துல எண்பத்தஞ்சாயிரம் சம்பளம். ஆமா, முதுகுளத்தூர் பகுதியில வியவாவா கிளர்க்கா எதிரே இருக்காரு. அரசாங்க சம்பளம், நாடகத்திலையும் நல்ல சம்பளம். ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளோ? நாலாயிரத்தி எழுநூறு ஐநூறு.
நாலாயிரத்தி ஐநூறு
அதுல இப்ப கார்ல வருவாரு, வாடகைக்கு போகாம பெட்ரோல் டீசல் காசு வர
தூங்கிட்டாரா அன்னைக்கு.
அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. எப்ப எத்தனை வந்து அரசாங்க சம்பாத்தியம் சம்பாதிச்சாலும் நாடக கலைக்கு மிஞ்சியது எதுவும் கிடையாது. ஆரம்ப காலத்திலிருந்து இந்த கலைக்காக தன் உயிரவே தியாகமான செய்து இந்த மக்களுடைய மத்தியிலே பேரு போல பெற்று வரக்கூடிய மதிப்புக்குரிய அன்பனார் எங்களது கிரிட்டிக்கல் பாய்ஸினுடைய பொருளாளருமான முதுகுளத்தூர் அருகாமையில் உள்ள கிடாத்திருக்கையை சேர்ந்த எம் வி முருகன் அவர்கள் ஹார்மோனியம் பாட இசைப்பார்கள்.
கனிரசமாய் மதுவருந்தி கழிப்பதில்லை இன்பம், கனிகையரின் துணையிலே கிடைப்பதில்லை இன்பம். கனிரசமாய் மதுவருந்தி கழிப்பதில்லை இன்பம், கனிகையரின் துணையிலே கிடைப்பதில்லை இன்பம். இணையில்லா மலையாளி வாய்மொழியே இன்பம், இணையில்லா மலையாளி வாய்மொழியே இன்பம். அவள் இதழ் சிந்து புன்னகையே அளவில்லாத இன்பமெங்கே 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 என்று தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு. என்றிருப்போர் நாளை இங்கே இருப்பதும் உண்மை, இதை என்று நாம சேர்த்து வைத்த காசு இல்லை நன்றி. என்றிருப்போர் நாளை இங்கே இருப்பதும் உண்மை, இதை என்று நாம சேர்த்து வைத்த காசு இல்லை நன்றி. இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை, இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை. இல்லை என்றால் வாழ்வினிலே உனக்கு ஏது இனிமை? இன்பமெங்கே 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 என்று தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. மாடி மனை கோடி பணம் சம்பம் வாழ்விலே ஒருவனுக்கு தருவதில்லை இன்பம். மாடி மனை கோடி பணம் வாழ்வதில் சம்பம் வாழ்விலே ஒருவனுக்கு தருவதில்லை இன்பம். மழலை மொழி வாயமுதம் வழங்கு பிள்ளை செல்வம், மழலை மொழி வாயமுதம் வழங்கு பிள்ளை செல்வம். உன்னால் மீது தவழ்வதிலே கிடைப்பதுதான் இன்பம். இன்பமெங்கே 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 என்று தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு.
சாவ ஜோர கைதட்டுக்கத்தான். ஆமா, அப்படியே உட்காந்துருப்பி. பழைய பாட்டு பழைய பாட்டு தான். என்ன வச்சார இன்னும் எத்தனை காலம் வந்தாலும் இந்த பாட்டுல அழிக்க முடியுமா?
அம்மா இல்லையா அழிக்க முடியுமா?
அந்த காலத்துல பாட்டு போட்டாங்க, கேட்கும் போது உள்ள போயிட்டு வந்து இப்ப தண்ணி குடிக்க உள்ள இருந்து கேட்கும் போது அப்படியே காத்துல இது வாஞ்சது மாதிரி தேன் வாஞ்சது மாதிரி இனிமையா இருந்துச்சு.
சரி,
ஆனா இன்னைக்கு பாட்டு போடுறானே, காத்துல கேட்கவா முடியுது? காத்துல இருந்து ரத்தம் தான் வருது. என்ன பாட்டு போட்டிருக்கியான் பாட்டு? அந்த பாட்டெல்லாம் எதுக்குத்தே எழுதுறாங்கன்னு தெரியல.
என்ன பண்றது?
அண்ணாகரிமா எழுதியிருக்கான். எப்படி போட்டிருக்கியா? பணத்துக்காக ஆசைப்பட்டு அவன் கூட போனியே, நான் வீட்டுல இல்ல நேரம் பார்த்து அவன் கூட போனிய, நான் ஊர்ல இல்ல நேரம் பார்த்து அவன் கூட போனிய, சீர்சீரனோ நோடி நோடி நோடி.
சரியா?
இல்ல, வனத்துக்காக ஆசைப்பட்டு அவன் கூட போன போயிட்டான்.
என்னடா பாட்டுது? ஆ
முண்ட நீ எங்கடா போன? நீ ஒயின்ஷா போயிருப்ப, அவங்கிட்ட போயிட்டா.
மச்சான், உன் ஆட்டை எதுல
அவன் ஆட்ட எதுல போய் முடியுது? வா நீ வா, பிள்ளையார் வட்டியா வர அதுக்கு அடுத்தபடியாக.
வாடி வா.
ஆமா, மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க ஒத்துவா கோட்டை குமரன் கொட்டு முரசு வேந்தன் மின்னல் அடி மிருதங்க ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய நந்தி தேவனை போல மத்தளம் இருக்கக்கூடிய மதிப்பெரியக்கூடிய அருமை வாத்தியார் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவரும் பல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நாடக ஆசிரியருமான நமது மானாமதுரைக்கு அருகாமையில உள்ள அரச உலகத்தைச் சேர்ந்த டி வி ஜெயம் அவர்களுடைய மாணவர்களில் எத்துணை மாணவர்கள் இருந்தாலும் அத்துணை மாணவர்களிலும் சிறப்பான ஒரு மாணவராக திகழக்கூடிய எங்களது பேட்டரி கனெக்ஷன் மிருதங்க.
மிருதங்க பேட்டரி.
ஆமா, மிருதங்க பேட்டரி. ஆமா, இவர்தான் இங்க வாடகைக்கு எடுத்துட்டு போனாலும் குத்தகைக்கு எடுத்துட்டு போனாலும் பேட்டரி கம்பெனி.
பேட்டரி இல்லடா, ஃபேக்டரி.
ஆமாங்க, எல்லாமே
மிருதங்க பேக்கரி வச்சிருக்கானா?
நமது பேக்கரி இல்லைங்க, ரொட்டி பாக்கெட்டு. திருப்புவனம் அருகாமையிலே உள்ள இடையவட்டியை சேர்ந்த பி வி கண்ணன் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார். ஆகா, விடாத விடாத, ஒரு உடஞ்சால் நாளைக்கு மாத்திக்கலாம். தோலு நெஞ்சில குத்துது.
ஆமையா ஆ இப்படி நோண்டு இப்படி.
அருவா மீச கொடுவா பார்வை ஆறு முகந்தா கைய வச்சா தூள் தூள்.
பாபாஜி அருமையான ஒரு வாசிப்பு. அதுக்கு அடுத்தபடியாக அவருக்கு நீயாக பலவாத்திய சக்கரவர்த்தி, பலவாத்திய புகழ், பலவாத்திய மாஸ்டர், பலவாத்திய மன்னன் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய சிவகாசி தயாரிக்கக்கூடிய இடத்துல வேட்டு வாங்கி போட்டோம்னா எப்படி திட்டீர் மாட்டார் என்று இப்படி சத்தம் கேட்குமோ அதுபோல சத்தத்தை தனது இரண்டு கைகளின் வாசிப்பு திறமையாக வெளிப்படுத்தக்கூடிய அன்பிற்கும் பாசுக்குரிய அன்பாத்தான் எங்களது மதுரை அழகர் கோவில் அருகாமையிலே உள்ள மீனாட்சிபுரம் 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 கிரிட்டிக்கல் பாய்ஸினுடைய தலைவருமான எம் எம் சரவணகுமார் அவர்கள் சரவடியாக ஆர்வம் சேர்ப்பார்கள். விடாத விடாத நொறுக்கு.
ஆகா அடி பிங்கிற அப்படியே என்ன இருக்கா? ஏ அப்பா, உயிரை கொடுத்து வாங்குற சம்பளத்துக்கு இப்படி உண்மையா உழைக்கணும். வேர்க்க ரத்தம் அப்படியே வேர்வையா வெளியில வரணும். அப்படி வாங்கினாத்தே வாங்குற காசு உடம்புல சேரும். நன்றி நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக இப்படி எத்தனை இசைகள் இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் தாயும் திருவாங்கக்கூடிய தாள சக்கரவர்த்தி தாளவத்தவா லயவத்துவான் என்று அழைக்கக்கூடிய மதிப்பையாக்குரிய ஆக்கப்பா கள்ளக்குளத்தைச் சேர்ந்த எம் கிருஷ்ணன் அவர்கள் சீனடு தாளம் சேர்ப்பார்கள். அதுக்கு அடுத்தபடியே எங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு அருமையா. உண்மையிலேயே எதை வேணா சொல்லலாம், சாப்பாடை சொல்லாம கண்டிப்பா போகவே மாட்டேன். என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க. ஊர்ல இருந்து பெரியவங்க எல்லாம் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்திருந்தாங்க. மானாமதுரை என்ன ஹோட்டலு? அஜிமானா? ஆஹ் அனுமந்த் ஹோட்டலா? அனுமந்த் ஹோட்டல்ல என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்க. நாங்க சாப்பிட்ட சாப்பாடு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் வந்திருக்கும் பில்லு. தொட்டுருச்சு. ஊர்ல சோறாக்கி போட்டிருந்தா மூணு கிலோ பிராய்லர் கோழி எடுத்து போட்டு வேலையை முடிச்சிருக்கலாம். கொண்டு வந்து சாப்பாடு அங்க ஓட்டு பரவாயில்ல, நடிகர்களுக்கு மன திருப்தியா சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லி அதுல பார்சல் வேற, பாதிக்கு மேல சாப்பிடுறதுக்கு ரெண்டு மூணு பார்சல் வேற கட்டிட்டு வந்திருக்கு. அப்படி சிறப்பான முறையிலேயே சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பு சார்ந்த நமது விழா கமிட்டியாளர்களுக்கும் நமது அன்னவாசல் புதூர் கிராமத்தார்களுக்கு நன்றி என்று கலந்த வணக்கம் வணக்கம் என்பதை எடுத்துரைத்து அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் எல்லாம் சிறிதளவில் பேசினாலும் உங்களுடைய காதுகளுக்கும் செவிகளுக்கும் பெரிதளவு ஒத்துழைக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிபொலி ஸ்தாபனம் நமது பகுதிகளிலேயே தனக்கு தானே தனி ஒரு பாணியோடு இவருக்கு நிகர் எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலேயே பெயர் மூலம் பெற்று வரக்கூடிய மதிப்பரியக்குரிய மகேஷ் நம்ம சொல்லித்தே தெரியணும் இல்ல, நாடக உலகத்தை சேர்ந்தவர் தான் அவரும். எந்தெந்த நடிகருக்கு எப்படி வைக்கணும், எந்த பக்கம் மேல கலைஞர்களுக்கு. ஆமா, என் தொண்டையெல்லாம் பார்த்தா ஆறு மாசத்துக்கு முன்னாடி கிணத்துக்குள்ள உள்ள தவளை எப்படி கத்தும் அப்படித்தான் சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தை உங்கள் மத்தியிலே தெளிவாக எடுத்து கொடுக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிஒளி ஸ்தாபனம் நமது சங்கமங்கல மாநகருக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய கிரிட்டிக்கல் பாய்ஸினுடைய நிறுவனருமான முத்து ரேடியோஸ் முத்து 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 தெல்ல தெளிவாக ஒளியை ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது சங்கமங்கல மாநகரம் போற்றக்கூடிய முத்து ஆடியோ சாரை சார்ந்த உரிமையாளருக்கும் அதிலே பணிபுரிந்த அத்துணை இயக்குநர்களுக்கும் ஆபரேட்டர்களுக்கும் சிறந்த முறையில் நன்றி. அன்றைக்கு வணக்கம் வணக்கம் என்பதை தெரிவித்து அதற்கடுத்தபடியாக சிறந்த முறையிலே கொட்டகை அமைப்பு சே பாண்டியன் மானாமதுரை என்பதை எடுத்துரைத்து பக்த கோடி பெருமக்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்ற இப்படிக்கு கிராம பொதுமக்கள் அன்னவாசல் ஆ புதூர் என்பதை எடுத்துரைத்து இங்கே நடக்கக்கூடிய நாடகத்தை உள்நாடு மட்டுமல்லாது வெளிநாட்டுக்கெல்லாம் ஒளிப்பதிவு செய்து அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த முன்னாடி வச்சிருக்காங்க மாமா ஸ்டாண்டு வச்சு காலையில நீங்க பாத்தீங்கன்னா போட்டு விட்டுருவார்.
ஆ
நம்ம புதூர்ல அன்னவாச புதூர்ல இந்த மாதிரி ஹரிச்சந்திர நாடகம் வச்சோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் தான்.
பாடுறா
எத்தனை வருஷம் ஆனாலும் பார்க்கலாம், நெட்ல போட்டு விட்டுருவார்.
மாப்ள.
உலகமே வெளிநாட்டுல இருந்து கூட பார்க்கலாம்.
ஆமா
அப்படி அற்புதமான முறையிலேயே சிறந்த முறையிலேயே யூடியூப் சேனல் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களது M K M Arichandra YouTube channel அதனுடைய நிறுவனர் மாமா அவர்களுக்கும் சிறந்த முறையில் நன்றி அன்றைக்கு வணக்கத்தை சொல்லிக்கொண்டு என்னங்க
மாப்ள, யூடியூப்ல என்ன கேட்டாலும் வந்துருமா மாப்ள?
என்ன கேட்டாலும் வரும்.
தப்பா போயிடும்.
ஐயா என்ன கேட்டா இன்னைக்கு பூரா காலம் கம்ப்யூட்டர் காலமுங்க.
யார் பேரை கேட்டாலும்,
உள்ள கையில செல்ல வச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே உலகத்தை பார்க்கலாம்.
யார் பேரை கேட்டாலும் வருமா?
யாரு வேற கேட்டாலும் வரும்.
ஆனந்தராஜ் செக்ஸ் வீடியோ.
அட எதுவும் அதுல நான் நடிச்சிருக்க மாட்டேன், அது கூப்பிட்டா வரலன்ட்டு. அதுக்கு அடுத்தபடியாக இங்கே சிறப்பான முறையிலேயே ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன சிங்காரி சின்னஞ்சிறு சிட்டு செண்பவள பட்டு. இந்த நாடகம் பேசி எத்தனை மாசம் ஆகுது?
ஏன்?
ஒரு வருஷம் ஆச்சு.
ஆமா ஆமா.
அட்வான்ஸ் போட்டு ஒரு வருஷம் வரைக்கும் ஆச்சா? ஆ, போன வருஷம் போட்டது. இந்த டான்ஸுக்கார பிள்ளையையும் நானும் இதே மானாமதுரை தாண்டி போ மதுரை போகிற வழியில திருப்புவனம் மேடையில சண்டை ஒரு ஆறு மாதம் இருக்கும். அதுலேருந்து இந்த பிள்ளையோட நடிக்க மாட்டோம். இது பழைய நாடகம் முன்னாடி கொடுத்த அட்வான்ஸு நான் நடிச்சுட்டே ஆகணும். கொடுத்த வாங்கின காசுக்கு ஊருக்கார வரலைன்னா விளக்க மொத்தப்படி அடிவாங்க.
ஆமா ஆமா.
அதுக்காக வந்திருக்கோம், முறைப்படியே பேசுவோம்.
அவ கொஞ்சம் கிறுக்குத்தனமா பேசினானா நம்ம குணத்தை நம்ம காட்டுவோம்.
மாப்பிள்ள, நம்ம ஊர் ரொம்ப ஒரு கௌரவமா மரியாதையான ஊரு. உங்க பிரச்சனையெல்லாம் அப்புறம் பாத்துங்க.
சரி,
நாடகத்தை நல்லபடியா நடத்துவோம் மாப்பிள்ள.
ஆனா இந்த பேரை பார்க்கலே எனக்கு அப்படியே கண்களை வைச்ச மாதிரிதான் இருக்கு.
சரி சரி விடுங்க விடுங்க.
சரி சொல்லு, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை. ஆடல் அரசி அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை நடன சிங்காரி, சின்னஞ்சிறு சிட்டு செண்பகவலம் மொட்டு எங்களது மதுரையைச் சேர்ந்த அந்த பேரை தயவு செய்து உங்க காலில் கும்பிட்டு தொட்டு கேட்கிறேன்.
ஆ சரி,
அந்த பேரை நான் சொல்ற அளவுக்கு தகுதியில குறைஞ்சவன் கிடையாது. அந்த பேரை நீங்க சொல்லுங்க.
ஏன் நான் பாப்புனா நீ பாப்புனா? நான் கேட்கிறேன்.
நீ தானே சொல்லணும்.
ஏன் எங்க வேலையெல்லாம் சந்தோஷமா செஞ்சோம்னா பேரை சொல்றது வேணா அடிக்குது.
தம்பி, தனிப்பட்ட விஷயம் தனியா இருக்கணும்.
என்ன
மேடைக்கு வந்தா சொல்லிதான் ஆகணும் நீ அதை.
உன்னை ஒண்ணு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த சொல்லல.
ஆ
ஏய், என் தம்பி சொல்லுவான்டா, உதுத்துட்டு சொல்லுவேன்.
அவன் என்ன அப்படியே ரோஸ் எடுத்து போய் தெரியும்.
ஏ, உதுத்துருவாடா, சொல்லுவாடா.
சரி விடுங்கப்பா, சொல்ற கடமைக்கு சொல்றேன். ஆடல் அரசி அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை நடன சிங்காரி, சின்னஞ்சிறு சிட்டு செண்பகவலம் மொட்டு.
ஏன்டா அழுகுற?
ஆ வராதா? வாங்க. இடியாப்பம் இங்கே சிறப்பான முறையிலேயே நமக்கெல்லாம் பாதுகாப்பு அளிப்பதற்காக வருகை தந்துள்ள உயர்வு நமது மானாமதுரை காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்க
மற்ற அதிகாரிகள் யாரோ யாரா இருந்தால் மேலே மேடைக்கு வாங்க. அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் எத்தனை பேர் இருந்தாலும் மேடைக்கு வாங்க.
வாங்க சார், வாங்க வாங்க சார். ஆ சரி. மதுரையை சேர்ந்த மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்திலேயே நம்பர் ஒன் லூசு முண்டை என்று பட்டத்தை பெற்ற
ஏய் நிப்பாட்டுடா முத. ஏண்டா ஒரு சபை நாகரிகம் வேணா.
என்னையா
நீ அதுக்கு பேரை சொல்லாம போயிருந்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன்.
ஐயா, அந்த பிள்ளையே எனக்கு பிடிக்காது, நான் முண்டக்க முண்டக்க பேசுறதே செய்வேன்.
புண்டா புண்டா பேசுற சரி.
சரி,
இப்ப என்ன சொன்ன டான்ஸ் பேர லூசு?
லூசு முண்டைன்னு சொன்னேன்.
யாரா சொன்னது? நல்ல முண்டாண்டா.
காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அன்னவாசல் மற்றும் புதூர் கிராமத்தின் சார்பாக.
மதுரையைச் சேர்ந்த கே தரணிசிறி தரணிசிறி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்ஸ்.
மனம் என்னும் மேடையின் மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யாரும் அது இங்கே யாரும் அது? மனம் என்னும் மேடையின் மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யாரும் அது இங்கே யாரும் அது?
அதுக்கு அடுத்தபடியாக சரி சரி அண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க பிரதர், ஒத்துழைப்பு கொடுங்க. நம்ம ஊரு நம்ம சாமிக்காக பாருங்க. ஆமா, எல்லாரும் நல்லா இருக்கணும். கொஞ்சம் அமைதியா மட்டும் இருங்க. ஐயா வந்து அவங்களுக்கு கேட்கல அவங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் மத்தியில் நின்று கொண்டு பேசிக் கொண்டு இருப்பவன் உங்களிலே ஒருவன் உங்களால் வளரப்பட்டவன் எனது அருமை வாத்தியார் விஜய் டிவி புகழ் மானாமதுரையைச் சேர்ந்த ஏ எஸ் ஆனந்தகுமார் அவர்களது சிசியன், மதுரையைச் சேர்ந்த எஸ் கே ஆனந்தராஜ் பாபு மற்றும் பல பேர்களை தாங்கி நடிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு எல்லோருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு என்று மழை பொழிஞ்சு விளையணும். நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு என்று மழை பொழிஞ்சு விளையணும். கற்றவங்க கல்லாதவங்க, படிச்சவங்க படிக்காதவங்க, கற்றவங்க கல்லாதவங்க, படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு என்று மழை பொழிஞ்சு விளையணும்.